நாம் தமிழர் கட்சி சார்பாக நடைபெற்ற தண்ணீர் மாநாடு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்றிருக்கிறது. உண்மையிலேங்க எந்த கட்சியும் செய்யாத ஒரு விடயத்தை நாம் தமிழர் கட்சி செய்கிறது. சும்மா வந்து கடமைக்கு பேசாம மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறத சீமான் தான் பேசுறாரு. சீமான் தான் இந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, மண்ணுடைய பிரச்சனை என்ன, இயற்கைக்கான பிரச்சனை என்ன, இயற்கை பேரழிவு எப்படி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, அதை எப்படி தமிழர்கள் மக்கள் அதை வந்து தற்காத்து இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு வாழணும், தமிழர்களுக்கு மக்களுக்கு எது எதிர்காலத்தில் அத்தியாவசியமாக இருக்கும், தற்சார்பு பொருளாதாரம்னா என்ன, அது அது அதை தற்சார்பு பொருளாதாரத்தை வந்து பெருக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும், இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை நான் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. குறிப்பாக இந்த மண்ணில் வாழக்கூடிய அத்தனை பேருக்குமான ஒரு அரசியலை நான் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. இனி ஒரு தலைவர் இது போல பேசணும்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை தான் பேச முடியுமே தவிர புதுசாக அவர் எதுவும் கண்டுபிடிச்சு வந்து பேச முடியாது. எந்த தலைவரும் பேச மாட்டாங்க. 2 மணி நேரம் பேசுறாருங்க மனுஷன், 2 மணி நேரம் பேசுறாருங்க. இயற்கை சார்ந்து இந்த மக்களுடைய பிரச்சனை சார்ந்து பேசுறாரு. இது போல எந்த தலைவராலும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு மக்கள் மத்தியில் இன்றைக்கு உருவாகிருக்கு. நீங்கள் போய் அந்த தண்ணீர் மாநாட்டை கவனித்த அத்தனை பேருக்கும் தெரியும். நீங்கள் யார்கிட்ட போய் பேசினாலும் சரி, சீமான் மாதிரிலாம் முடியாதுப்பா இனிமே அப்படின்ற அளவுக்கு தான் பேசிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத உறவுகளே கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இந்த காணொலியுடைய தலைப்புகளை வந்துடும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட jegathesa pandiyan வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு பேட்டியில் தொடர்ச்சியாக பல பேட்டிகளை கொடுத்து தான் வராரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர்கிட்ட போயிட்டு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்து பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்காரு. அதுபோல் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டி, அது ரொம்ப தரம் தாழ்ந்து ரொம்ப வக்கரமாக எப்பவுமே பேசுறான் திருப்பி பேசி வச்சிருக்காரு. இருந்தாலும் அவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சனங்களை வைக்க வேண்டிய தேவையே கிடையாது. அவ்வளோ விமர்சனம் சொல்றதாலும் குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஆனால் வச்சிருக்காரு. சரி சரின்னு போயிட்டு தான் சரி வராது. அதான் இறுதியாக ஒரு காணொலி போட்டு முடிச்சு அதுக்கப்புறம் பேச தேவையில்லை அப்படின்றக்காக தான் அந்த பதிவு. ஆனால் சீமான் அவர்கள் பார்த்தாலே நம்மளை கோச்சிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம உறவுகளே பல பேர் அனுப்பி இதை பற்றி பேசுங்க, என்ன இப்படி சொல்கிறாப்புல கண்டுக்காம போறீங்க அப்படிங்கிறாங்க. சரி, அதற்காக பேசலாம். உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
வழக்கம் போல எப்பவுமே ஆத்திர ஆத்து தான். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் சீமான் வந்து தவறானவர், அவர் வந்து பணம் வாங்கிட்டு வேட்பாளர் நிறுத்துறாரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை இவர் வைக்கிறாப்புல. இதுக்கு நம்ம என்னங்க பதில் சொல்றது? இவரே வேட்பாளர் நின்றுருக்காருங்க. இது ஒரு கேள்வி, இது ஒரு விமர்சனம்னு இதுக்கு பதில் சொல்றாருந்தா இவரே வேட்பாளர் இருக்காரு, காசு வாங்கிட்டு தான் வேட்பாளர் நிறுத்துறாரு சீமானே அப்படின்னா அப்ப இவரு காசு வாங்கி கொடுத்தாரா? யாரு? ஜெகதீஷ் பண்ணி காசு வாங்கி கொடுத்தாரா? அப்ப இவரு டம்மி வேட்பாளர் தானா? டம்மி வேட்பாளர் போறாரு சீமான், அப்ப நீ டம்மி வேட்பாளரா? அப்ப எதுக்கு இந்த தொகுதி தான் வேணும்னு கேட்டதுக்கு போறீங்க? எதுக்கு போய் நின்றீங்க இங்க? கள்ளக்குறிச்சிக்கு எதுக்குங்க போறீங்க? அப்ப நீங்க ஒன்றும் காசு வாங்கிட்டு இந்த தொகுதி வேணும்னு இருந்திருக்கணும். இப்ப நீங்க கட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். ஜெகதீஷ் பண்ணி முதல்ல கட்சி விட்டு இப்ப எதுக்கு விலகினாரு? ஈவே ராமசாமி குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த பிம்பத்தை உடைக்கும் போது பெரியாரை பத்தி இப்படி பேசலாமா அப்படின்னு தான் கட்சி விட்டு விலகினாரு. அது ஒரு காரணமா வச்சுட்டு விலகினாரு. அவர் விலக முடிவு பண்ணிட்டாரு, அது ஒரு காரணமா வச்சுட்டு விலகிட்டாரு. அப்படி விலகிட்டு ஈவே ராமசாமியை தமிழ் தேசியவாதிகளாம் தூக்கி போட்டு உடைக்கும் போது, அந்த பிம்பத்தை உடைக்கும் போது கட்சி விட்டு வெளியேறிட்டு அந்த பேட்டியில் பார்த்தோம்னா சீமானுடைய முக்கியமான வீடியோ பகீர் கிளப்பும் ஜெகதீச பாண்டியனுங்கிற மாதிரி தலைப்பு வச்சிருக்காங்க. என்னடா சொல்லி நம்மளால போய் பார்த்துருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, ஒரு பேட்டியில் உட்காந்து நான் சீமானவர் பேசும்போது சொல்றாங்க, அந்த மாதிரி எனக்கு பிஜேபியா திமுகவானா எனக்கு முதல் எதிரி பிஜேபி தான், பாஜக தான் முதல் எதிரி அப்படின்னு சொல்றாங்க. அதே போல திமுக வந்து எங்கள் சொந்தக்கார கட்சி தான் அப்படிங்கிறப்பல. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு திமுக அதிமுகவில் முக்கியமான தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் யார்? நம்ம தமிழர்கள் தான். புரிகிறதா? இன்னைக்கு திமுகவில் இன்னைக்கு அந்த ஒரு குடும்பம் இருக்குல்ல, ஓங்கோல் வகையரா, அந்த திமுக வகையறால அந்த ஓங்கோல் குடும்பம் மட்டும் தலைமை பண்புல இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னைக்கு எப்படி இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை விசிகா போன்ற கட்சிகளை எப்படி அணுகிறோமோ, பாமக போன்ற கட்சிகளை எப்படி அணுகிறோமோ, அதுபோல தான் திமுக போறவங்க அடிப்போம் தவிர வன்மம் கொண்டு வெறி கொண்டு அடிக்க மாட்டோம். ஏன்னா அங்கே தமிழர் தலைமை இருந்திருந்தால் நமக்கு துரோகம் நடந்திருக்காது. இல்லாமல் இருந்தனால நடந்துச்சு. அப்போ அந்த குடும்பம் தான் அந்த கட்சியை நாசமாக்கிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆரியத்தோட செல்லப்பிள்ளை தான் இந்த திமுக, மறுக்க முடியுமா? ஆரியம் தானங்க முதல்ல, தமிழ்நாட்டில் வேற ஒன்றும் இல்லை. அதனால திமுக போட்டு இங்கே புழக்கிறோம். அது ஒருவேளை பாஜக இங்கே பெரிய ஒரு கட்சியாக இருந்துச்சுன்னா முதல்ல பாஜக தான் அடிச்சிருப்போம். அதெல்லாம் நம்ம இங்கே பிரதம சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்புறம் இப்படி பேசிட்டாருன்னா தப்பா எதுவும் பேசலையே, நாங்கள் அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாரா? வெக்கம் இல்லாமல். அதாவது இவர் என்ன சொல்றாரு பாருங்க, திமுக வந்து தன்னுடைய உறவினர்களுடைய கட்சிங்கிறாரு சீமான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த jegathesa pandiyan எங்க இருந்து சொல்றாரு பாருங்க. அதே திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் கூட இருந்துட்டு சொல்றாரு. சீமானை இப்படி சொன்னதே தப்புனா, நீங்க கூட்டணி வச்சு கொஞ்சம் குழாவி திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கீங்களே, அது எப்படி உங்களுக்கு உறுத்தலையா, அசிங்கமா இல்லையா, கூச்சமா இல்லையா, வெக்கமா இல்லையான்னு ஒரு கேள்வி வருமோ வராதா? இப்போ jegathesa pandiyan கட்சி விட்டு விலகி தனியாக ஒரு அமைப்பு கட்டி சீமானை காட்டில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியை உருவாக்குற பாருங்கன்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்லப்பா, அவர் உண்மையிலேயே பெரிய தமிழ் தேசியவாதி, கொள்கை கொண்டவர், உறுதி கொண்டவர்னு இருக்கலாம். ஈவே ராமசாமி போட்ட பொழந்தா உங்களுக்கு வலிக்குது. என்ன திமுகவில இருந்து நீங்க நாம் தமிழ்ச்சி விமர்சி, திமுக நேரடியாக திமுக வந்து விமர்சிச்சா திமுக காரன் பேருன்றக்காண்டி வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்து விமர்சிக்கிறீங்க. சரி, திமுக பத்தி விமர்சிக்கிறீங்களா கேட்டா எதுவுமே பண்ணது கிடையாது. இப்போ திமுக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்ததுலேருந்து இது வரைக்கும் திமுக மீது வைத்த குற்றச்சாட்டு விமர்சனங்கள் என்ன? தமிழ்நாட்டில் அவ்வளவு சீர்கெட்ட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, அதை பத்தி எதுவும் பேசியிருப்பாரா? வாயா திறக்கலையே. சீமான் அவருடைய பிறந்த நாளைக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போறாரு, அதுக்கு இப்படி காசு வருதுன்னு கேட்கக்கூடிய இந்த jegathesa pandiyan வேல்முருகன் கட்சி நடத்த எங்கிட்டு காசு வருது, யார் கொடுக்குறா? திமுகவுக்கு ஒன்றும் இல்லாம வந்த திமுக அந்த குடும்பம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர குடும்பமாக தமிழ்நாட்டில் முக்கால்வாசியை வச்சிருக்கக்கூடிய சொத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இன்னைக்கு வளர்ந்துருக்கு. அது எப்படி எங்கிட்டு உழைச்சி சம்பாரிச்சிங்க? உதயநிதி ஸ்டாலின் எங்கே போய் உழைச்சி சம்பாரிச்சாரு? துணை முதலமைச்சருக்கு எவ்வளோ சம்பளம்? ஒரு எம்எல்ஏக்கு எவ்வளோ சம்பளம்? எப்படி இந்த காசு சேர்த்தீங்க? எப்படி ஒரு சொத்து சேர்த்தீங்க? எந்த காரில் வரீங்களே, இந்த நிறுவனம் வச்சிருக்கீங்களே அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியை திமுக வந்து ஒப்பாராப்ப வைக்க மாட்டாரு. ஏன்னா படியிழக்கிற எஜமான அங்கே தானே நம்மள சொல்றது சீமான் காசு வாங்கிட்டார் அப்படின்னு. இதுல ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனம் என்னன்னா, இடும்பாவனம் கார்த்திகை வந்து தங்குறதுக்கு இடம் இல்லாம நாம் தமிழ்ச்சிக்கு வந்தாராம்.
சரி, வந்தார், அங்கே வந்து தங்கினாரு, உழைச்சாரு. இன்று வரைக்கும் தன் கொண்ட கொள்கைக்கும் தான் இருக்கக்கூடிய கட்சிக்கும் உண்மையாக இருக்கார்ல. உங்களை மாதிரியா நமக்கு எங்கிட்டு காசு பார்க்கலாம், எங்கே நின்னோம்னா காசு பார்க்கலாம், என்ன செஞ்சோம்னா காசு பார்க்கலாம்னு முழுக்க முழுக்க பணத்தை மட்டும் பிரதம வச்சு வாசிச்சுட்டு இருக்கிறது. ஏங்க என்ன கேட்டேன்னா, இவர் சொல்றது ரொம்ப அவர் சொல்றது பார்த்தோம்னா, அவர்லாம் சும்மா அப்படி வருவாப்புல, நாங்கள் இங்கே உட்காந்தோம்னா அங்கே நிற்பாப்புல. ஏன் அங்கே நின்றாலும் பெரிய ஆள் வரவே கூடாதா? ஏன் கட்சி அலுவலகத்தில் வந்து தங்கக்கூடியவர்கள் வந்து பெரிய ஆளாக வரக்கூடாது, பெரிய பேச்சாக வரக்கூடாது, முகம் தெரிஞ்ச ஆளாக வரக்கூடாது, உங்களை பற்றி கேள்வி கேட்கக்கூடாதா? நீங்கள் என்ன ராஜ பரம்பரை நினைப்பா மனசுல? நான் சில பேர் சொல்லி தருவேன், நாங்கள் ராஜ பரம்பரை, நாங்கள் வந்து கெத்தா நடப்போம், அந்த மாதிரி நினைப்போம் உங்களுக்கு. இது என்ன விவாதம்? இடும்பாவனம் கார்த்திக் இப்படி சொல்றாரு, அதுக்கு இப்படி சொல்றேன் அப்படி, அதெல்லாம் சரி. ஆனால் அவர் எப்படி வந்தார் தெரியுமா? அவர் ஒன்றும் ஈவே ராமசாமி முட்டு கொடுக்கலையே, ஈவே ராமசாமி புனிதர்னு பேசலையே. நீங்க பேசுறீங்களே, ஈவே ராமசாமி எப்படி விமர்சிக்கலாம் அப்படின்னு பேசவே இல்லையே. தமிழ் தேசியராக தானே நிற்கிறாரு, கூலிக்கு மாரடிக்கலையே. திமுக வெற்றிக்கு உழைப்பேன் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் கூட போய் நிக்கலையே, அவர் நிக்கல. நீங்க சொல்லலாம், என்ன விமர்சனம் வேணா சொல்லலாம், தனிப்பட்ட தாக்குதல் தொடுக்கலாம், வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய சவுக்கு சங்கர் கூட உட்காந்து நீங்க என்ன வேணா பேசலாம். ஆனா மக்கள் எப்படி பார்ப்பாங்க? எப்படி பார்ப்பாங்க உங்களை? கீழ்த்தரமா தான் ஜெகதீச பாண்டியன் தான் இந்த குற்றச்சாட்டை சொல்றதாங்க போற போக்குல காசு வாங்கிட்டு இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதே உங்களுடைய நோக்கமா சொல்லுங்க? ஒரு தமிழ் தேசியராக இருந்தால் தமிழகத்திற்கு தலைவர் கருணாநிதி என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தருக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு கேவலம் கட்டு போய் இன்னைக்கு நீங்க விமர்சனத்தை முன்வைக்கிறீங்களே, குற்றச்சாட்டுகளை அவதூற அள்ளி எறிகிறீங்களே, வெக்கமே இல்லையா உங்களுக்கு? நீங்க தமிழ் தேசியரா? என்ன தமிழ் தேசியர் நீங்க அப்படிங்கிற கேள்வி அடிப்படையில் வருமா வராதா? உறவுகளை இவரை பெருசாக எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. அவர் வந்து திமுக காரன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வேல்முருகன் அவர்களே திமுக காரர் தான். இப்போ அவர் அப்படிதான் பார்க்கணும். ஒரு வாழ்த்து கூட சீமானுக்கு சொல்றதுக்கு வந்து மனசு வராது அவருக்கு அப்படி. ஆனால் கேட்ட கேட்ட ரத்தம் அப்படிமாப்பில். இது கடைசி பதிவு, இறுதி பதிவாக வச்சுக்கோங்க. வேல்முருகன் அவர்கள் சமீபத்தில் அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களுக்கு கொடுத்த அந்த ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாரு? இந்த மாதிரி நான் வந்து நாம் தமிழர் கட்சி குறித்தும் நான் சீமான் அவர்கள் குறித்தும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேங்கிற மாதிரி வேல்முருகன் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தார். எங்கள் கட்சிக்காரங்க யாரும் பேசக்கூடாதுன்னு இருக்கேன், பேசினாங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்கேன், கண்டிச்சிருக்கேன் அப்படின்னாரு. ஆனால் பார்த்தோம்னா முந்தா நேற்று ஒரு பேட்டி வருது. எப்படி அவருக்கு அவர் பேட்டி கொடுத்த ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் முந்தா நேற்று வரைக்கும் பேட்டி வருது. அப்படின்னா பின்னாடி இருந்து கிள்ளி விடுறது, கிள்ளியும் விடுறது, இங்கே தொட்டியும் ஆட்டி விடுறது. என்ன கீழ்த்தரமான அரசியல் இது?